இது ஆட்சியின் கடைசி ஆண்டை முதற்கொண்டு நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் மட்டும்தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு ஊதிய உயர்வோ அதிகமான சம்பளமோ நாங்கள் கேட்கல. அரசு எங்களுக்கு என்ன சொல்லுச்சு, அஞ்சு ஆண்டு முடிச்சா அவங்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பணி நிரந்தரம் இன்ன வரைக்கும் வழங்கலை. நாங்கள் இது வந்து ஒன்பது நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம். முதல் நாள்ல இருந்து இது வரைக்கும் ஒன்பது நாட்களாக காலையில் ஒன்பது மணிக்கு இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறோம். பத்து மணிக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. பஸ்ஸில் ஏற்றிடுவாங்க. பஸ்ஸில் ஏற்றிட்டு போனாங்கன்னா எங்கே கொண்டு இறக்குறாங்கன்னு தெரியல.
இதனால் பல துறை சார்ந்த அமைச்சர்களிடமும் மனு கொடுத்துருக்குறோம், செயலாளர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், இயக்குநர்களோட மனு கொடுத்துருக்குறோம். அப்படி நடத்தின பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால் அந்த போராட்டத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட நாங்க இங்க ஆயிரத்தி எட்நூறு பேர் பக்கம் இருக்கோங்க ஐயா. அதுல முக்காவாசி பாதி பெண்கள் ஊனமுற்றவர், மாற்றுத்திறனாளி இவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. குழந்தைங்களெல்லாம் பச்சை பிள்ளைங்களெல்லாம் பிளாட்ஃபார்ம்ல வச்சு படுக்க வச்சுட்டு அச்சுறுத்தல் அதிகமா, பிள்ளைங்க சேஃப்டி இல்லாம இருக்கும். அந்த ஸ்டாலின் ஐயா மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி எங்க வாழ்க்கைக்கு ஒளியேற்றன்றதெல்லாம் ஐயா நாங்க இப்ப இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் சொன்னது என் சார் என்ன சொன்னார்னா, ஏவாவேல் சார் சொல்லி பாஸ்கர் சார் சொன்னார், அஞ்சு வருஷம் கழிச்சு கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இதே சட்டசபையில் சொன்னாங்க, இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது நாள் ஆச்சு. நாங்கள் வந்து ஒரு கேளாம்பாக்கலையும் கோடம்பாக்கத்துலையும் சென்ட்ரலையும் எல்லாத்துலையும் இருக்கிறோம். நாங்கள் பிட் பாக்கெட் அடிக்கிறாங்க, பர்ஸ் அடிச்சிட்டாங்க, துணிமணி எடுத்துட்டாங்க. எங்கள் உடமைகள்லாம் எதுவுமே இல்லை, சாப்பாடு கிடையாது, கொண்டு வந்த பணம் தீந்துருச்சு எங்களுக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு இந்த இன்னையோட வந்து ஒரு ஒரு முடிவு சொல்லுங்கள், எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்த கூப்பிடுங்க எங்களை. அது ஒன்று ஒற்றே ஒரு கோரிக்கை தான் எங்களுக்கு. கன்ஃபார்ம் மட்டும்தான் எங்களுக்கு வேணும், வேலை நிரந்தரம் மட்டும்தான் எங்களுக்கு வேணும், வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல.